அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு மிக சத்தான எலும்புகளை வலுவாக்கும் கருப்பு உளுந்து கஞ்சி தான் இன்றைக்கி நம்ம வைக்க போகிறோம். எல்லாருமே கருப்பு உளுந்து வாங்கி இதே மாதிரி ஒரு கஞ்சாவும் அல்வா அந்த மாதிரி நீங்கள் செய்து சாப்பிடுங்க. கருப்பு உளுந்தில் பாஸ்பரஸ், மெக்னீசியம், மேங்கனீஸு, தாமிரம், துத்தநாகம் போன்ற எலும்புகளுக்கு தேவையான ஊட்டச்சத்துக்கள் எல்லாமே நிறைவாக உள்ளது இந்த கருப்பு உளுந்தில். நார்ச்சத்து அதிகமான இருக்கிறதுனால புரதம், இரும்பு சத்து போன்ற சத்துக்களும் அதிகமாக இருக்கும் இந்த கருப்பு உளுந்தில். இரும்பு சத்து அதிகமாக இருக்கிறதுனால இரத்த சோகை நோய் வர்றதுலேருந்து எல்லாரையும் பாதுகாக்கிறது. இரத்த சோகை வந்தவங்களும் நிச்சயமாக கருப்பு உளுந்தை சாப்பிட்டா நிச்சயமாக அவங்களுக்கு நோய் குணமாக நிறைய வாய்ப்புகள் இருக்கு. முக்கியமாக பெண்களுக்கு கருப்பு உளுந்து பெண்களுடைய எலும்பு வலிமையை வலுப்படுத்துது. மாதவிடாய் பிரச்சனை, தாய்ப்பால் சுரப்பு, கர்ப்பகால ஊட்டச்சத்து போன்ற பல நன்மைகள் கொண்டுள்ளது இந்த கருப்பு உளுந்து. அவசியம் நீங்கள் எல்லாருமே சாப்பிடுங்க. இன்றைக்கி இந்த கருப்பு உளுந்தை எப்படி கஞ்சி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். நான் ஒரு இரநூத்தம்பது கிராம் கருப்பு உளுந்து வாங்கியிருந்தேன். நான் ஒரு ஒரு மூணு ஸ்பூன் அந்த மாதிரி தான் போட்டேன், நிறைய கூட போடலாம். முப்பத்தி ரெண்டு ரூபாய்க்கு அழகாக எனக்கு கிடச்சிது கருப்பு உளுந்து கால் கிலோ. ஒரு மூணு ஸ்பூன் எடுத்துக்கிட்டேன். அது கூட ஒரு ஒரு ஸ்பூன் அளவு பொரி அரிசி, அதாவது பச்சரிசி நான் வறுத்து நான் எடுத்துக்கிட்டேன். ரெண்டுத்தையும் கருப்பு உளுந்தை தனியாக வறுத்துக்கிட்டு அதே மாதிரி பச்சை பச்சரிசியும் நான் தனியாக வறுத்து எடுத்துக்கிட்டேன். கருப்பு உளுந்து வறுக்கும் போதே உங்களுக்கு நல்ல வாசனை வரும். வாசனை வரும்போது நீங்கள் வேறு பவுலில் மாற்றிடுங்க. பொரி அரிசி உங்களுக்கு ப்ரௌன் கலராக வரும், கோல்டன் ப்ரௌன் கலரில். அதையும் நீங்கள் சேர்த்து அந்த கருப்பு உளுந்து கூட வச்சு ஆற வச்சிடுங்க. ஆற வைக்கிறதுக்குள்ளே நம்ம ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக பனவெல்லம் எடுத்து அது மூழ்கிற அளவுக்கு தண்ணியை விட்டு நாம் அது கொதித்து வரும்போது வடிகட்டிக்கலாம். எதுக்காகனா அதுக்குள்ளே ஏதாவது ஏதாவது கல் மண் அந்த மாதிரி இருந்துச்சுன்னா நம்ம வடிகட்டிட்டோன்னா நம்ம உடலுக்கு எந்த பிரச்சனையும் வராமல் இருக்கும். அதுக்காக தான் நான் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு இந்த கருப்பு உளுந்தையும் பொரி அரிசியும் ஆற வச்சு நல்லா மிக்சியில் பவுடராக நான் அரைச்சிக்கிட்டேன். அரைச்ச உடனே ஒரு ரெண்டு ஸ்பூன் எடுத்து தண்ணி விட்டு கட்டிகள்லாம் இல்லாமல் நல்லா கலந்துக்கிட்டேன். ரெண்டு கிளாஸ் தண்ணி வச்சு கரைச்சி வச்ச மாவை அது உள்ள தண்ணி கொதிக்கிற தண்ணியில் விட்டு நல்லா கைவிடாமல் கலந்துக்கிட்டே இருக்கணும். கொஞ்ச நேரத்தில் இந்த கருப்பு உளுந்து கஞ்சி வந்து கெட்டியாக ஆகிடும். அதனால் திட்டமாக தண்ணி வச்சு கைவிடாமல் கலரிட்டே இருங்க. நம்ம சத்து மாவு கஞ்சி நீங்கள் கலரி இருந்தீங்கன்னா, காசு இருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஸோ அதே மாதிரியே நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. எப்போவுமே நான் வெல்லம் சேர்த்தேன்னா ஒரு கல் உப்பு சேர்த்தோன்னா உண்மையிலேயே ரொம்ப அதோட டேஸ்ட்டு தூக்கலாக இருக்கும். அதனால் ஒரு கல் உப்பு நான் சேர்த்துக்கிட்டேன். அப்புறமா நான் இறக்கும் போதும் இந்த வெல்லத்தையும் வடிகட்டி இந்த கஞ்சியில் நான் ஊற்றிட்டேன்.
கடைசியாக நான் ஒரே ஒரு ஏலக்காயை தட்டி போட்டு நான் இதில் கஞ்சியில் போட்டுட்டு இறக்கிட்டேன். அவ்வளோ வாசனையாக இருந்துச்சு. சில பேர் இது கூட தேங்காய், துருவன தேங்காயும் போட்டுக்கிறாங்க. அது கூட நட்ஸு, பாதாம், முந்திரி இதையும் பொன்னிறமாக நெய்யில் வறுத்து போடுறாங்க. நான் இது வரைக்கும் தான் ப்ரிப்பரேஷன் பண்ணியிருந்தேன். ஸோ என்கிட்ட இருக்கிறத வச்சு நான் இது கஞ்சி நான் ரெடி பண்ணிட்டேன். அவ்வளோ சத்தான ஒரு கஞ்சி. முக்கியமாக குழந்தைங்களுக்கு கொடுங்க. வயதுக்கு வர மாதிரி இருக்கிற குழந்தைங்களுக்கும் வயதுக்கு வந்த பிள்ளைகளுக்கும் நிச்சயமாக இதை கொடுங்க. அந்த காலத்துலேயும் எங்கள் அம்மா எனக்கு, பாட்டி இவங்கெல்லாம் எனக்கு இந்த கஞ்சி செஞ்சு கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி எனக்கு கருப்பு உளுந்து களியும் செஞ்சு கொடுத்துருக்காங்க. நிச்சயமாக அதை நான் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் உங்களுக்கு நான் கொடுக்குறேன். பெண்களே, தயவுசெய்து நீங்கள் சாப்பிடுங்க. இந்த கருப்பு உளுந்து கஞ்சி செஞ்சு உங்களுடைய எலும்புகள் வலுவாகும். நேரங்காலம் பார்க்காம எந்த வேலை எப்போ வந்தாலுமே நீங்கள் செய்கிறவங்க பெண்கள் தான். ஸோ அதனால் நீங்கள் செய்யுங்க. அதே மாதிரி உங்கள் வீட்டில் இருக்கிற எல்லாருக்குமே, உங்கள் கணவருக்காக இருக்கட்டும், குடும்பத்தில் இருக்கிற பிள்ளைகளாக இருக்கட்டும், யாருக்காக இருந்தாலும் வரவங்க, அவங்க கெஸ்ட்டு எல்லாருக்குமே இந்த கருப்பு உளுந்து கஞ்சி செஞ்சு கொடுங்க. உடலுடைய எலும்புகளை வலிமையாக்கி இரத்த சோகை வராமல் பாதுகாத்து நமக்கு எல்லா விதமான சத்துக்களையும் அளிக்கக்கூடிய உன்னதமான ஒரு அற்புதமான ஒரு வரப்பிரசாதம் தான் இந்த கருப்பு உளுந்து கஞ்சி. இந்த கருப்பு உளுந்து கஞ்சி எல்லாருமே செய்து சாப்பிடுங்க. உங்கள் வீட்டுக்கு யார் வந்தாலுமே அவங்களுக்கும் செய்து கொடுங்க. எல்லாருக்கும் இந்த ரெசிபியை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்க்ரைப் பண்ணுங்கள். Thank you.